ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பைக்கில் வந்து Uooty யை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். Uooty யிலேருந்து அப்படியே டேரெக்டாக மசனக்குடி போகலாம்னு சொல்லி ஒரு ஐடியாவோட போய்கிட்டு இருக்கோம். பட் Uooty யில் கிளைமேட் பார்த்தீங்கன்னா நல்ல வெயில், பட் அந்தளவுக்கு ஒரு குளிர் கிடையாது. பகலில் நல்லா இருக்கும், ஒரு மைல்டான ஒரு கிளைமேட்டு. ஏரியா பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 9:30 10 மணி அந்த டைமிங்குள்ளே தான் நல்லா ரோடு எல்லாமே பக்காவாக இருக்குது. பட் 2 ஹெல்மெட் போட்டுக்கிறீங்க கம்பல்சரி, சிங்கிள் ஹெல்மெட் போடாதீங்க. ஓகே, நம்ம மலைகளின் அரசி Uooty யை நோக்கி வந்து ஒரு சிவன் கோயில் இருக்குது, அதையும் பார்த்துடலாம்.
ஒரு சிவன் கோயில். ஏரியா பேர் வந்து வேலி வியூ, இந்த ஏரியாவோட பேர். பட் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து Uooty வந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் uooty வேலி வியூ.
பார்த்தீங்கன்னா நம்ம அந்த Uooty வர என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடியே இது வந்து Uooty இங்கேருந்து 3 கிலோமீட்ரு. பட் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் வந்து அங்கேருந்து ரோட்டில் வர போகும்போதே அந்த லிங்கம் வந்து பயங்கரமாக சூப்பராக தெரியும் உங்களுக்கு, அங்கே பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். பட் வந்துட்டு நீங்கள் வந்து மேலே ஏறி இந்த லெஃப்ட் சைட்லேயே இருக்கும் அந்த கோயில், நீங்கள் உள்ளே போகலாம் தாராளமாக.
என்ன அதுக்குள்ளே 7:30 வந்து சண்டை வந்துருச்சு.
ப்ரைவேட் இடம்னு சொல்லி எழுதி போட்டிருப்பாங்க.
நான் வரேன், நீ போகிற, அங்கே போகிற, இங்கே போகிற,
நீங்கள் ப்ரே பண்ணுறவங்க போய் நீங்கள் அங்கே போய் உள்ளே போய் நீங்கள் பண்ணிக்கலாம் தாராளமாக. உள்ளே அலோடு இருக்குது. நல்லா சூப்பராக இருக்கும், ப்ரைஸ் நல்லாயிருக்கும்.
அவங்களுக்குள்ளே சண்டை வந்துருச்சு.
அங்கே ஃபோட்டோ ஷூட்டு எல்லாமே பயங்கரமாக நல்லாயிருக்கும். நல்லா அருமையான ஒரு ப்ளேஸ் இது.
திருப்பூர்ல இறக்கிட்டு போயிட்டாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து Uooty யை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கோம். கரெக்டாக அந்த சிவன் கோயில் 2-3 கிலோமீட்டர் தான் Uooty. நம்ம Uooty யை நோக்கி வந்துட்டோம். Uooty நம்ம எங்கிட்ட வேணாலும் போய்க்கலாம். முதுமலை காடு எல்லாம் போட்டு சவாரி A to Z. Uooty வந்து பார்த்திங்கன்னா காலையிலே கொஞ்சம் ரஷ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அந்த Uooty யில் எங்கேயுமே ரவுண்ட் அடிக்கலை. பட் நம்ம வந்து பிளானிங் வந்து மசனக்குடி தான். அப்படியே லைட்டாக இதுதான் Uooty யோட கிளைமேட் எல்லாம் பார்த்துக்கிறோங்க, இப்படி தான் இருக்கும். ஓகே, நல்ல ஹீல்ஸு, நீங்கள் பார்த்து ட்ரைவ் பண்ணுங்கள், மெதுவாகவே போங்க வாங்க, நல்லா சேஃப்டியாக ட்ரைவ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நானும் உங்கள் நண்பன் Dreamer Tamizha. அடுத்த அழகான வீடியோ சந்திப்போம். பாய்.